Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தேதி 23/12/2024, நாளைக்கு 24/12/2024. நாளையோட கோல்டோட ப்ரைஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி ரேட் வந்து நம்ம சொன்ன மாதிரி கோல்டில் வந்துட்டு ஒரு கிராமுக்கு வந்துட்டு எந்த சேஞ்சஸும் இருக்காது, 90% அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை, 7100 ரூபாயிலே வந்து இருக்குது கோல்டோட ப்ரைஸு. நாளைக்கு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்குமே நல்லா ஒரு 20 ரூபாயிலேருந்து 40 ரூபா வரைக்குமே இறங்குற மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ திரும்பி வந்துட்டு ஃபர்தராக ஏறி இருக்குது. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு $2633 வரைக்கும் ஹை போயிட்டு அப்படியே டவுன் வந்துட்டு $2608 வரைக்கும் வந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு திரும்பி ஃபர்தராக அந்த எப்படி சொல்கிறது $2600 வந்து உடைக்க முடியாமல் திரும்பி கொஞ்சம் மேலே ஏறி போய் $2616 இருக்குது. இதனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஒரு 10 ரூபாயிலேருந்து ஒரு 30 ரூபா 40 ரூபா வரைக்கும் இறங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஃபர்தராக வந்து மார்க்கெட் இன்னும் இருக்குது. ஃபர்தராக வந்து மார்க்கெட் வந்து ட்ரேட் ஆகும்போது என்ன ஆகும்னா, இன்னும் கோல்டு ப்ரைஸ் வந்துட்டு ஒரு ஹை ரேஞ்சில் போகவும் இல்லை, லோவ்லையும் போகல. அந்த ஃபர்தராக அந்த சின்ன மூமெண்ட்லேயே இருந்துகிட்டு இருக்கிறதுனால அதனால் கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு நாளைக்கு பெரிய அளவில் கரெக்ஷனும் இருக்காது, பெரிய அளவில் வந்துட்டு ஹையும் இருக்காது. ஒரு இதே மாதிரி ஒரு சேஞ்சும் இல்லாமல் இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இல்லைன்னா ஃபர்தராக வந்துட்டு ஒரு 30 ரூபா 40 ரூபா வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இப்போக்கி கோல்டோட ரேட்டில். இப்போ வந்து காலையில் வந்துட்டு பெரிய சேஞ்சஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணிடுறேன். இப்போ கோல்டோட ப்ரைஸில் எதுக்கு இந்த மாதிரி பெரிய சேஞ்சஸ்லாம் இல்லைன்னா, யூஎஸில் வந்துட்டு ஹாலிடேஸ் வந்துருச்சு. அவங்க வந்துட்டு நாளான்னைக்கு கிறிஸ்மஸ் நமக்கு, ஆமாம் 25ஆம் தேதி அவங்களுக்கு கிறிஸ்மஸ், அந்த கிறிஸ்மஸ் லீவில் இருக்காங்க. ப்ளஸ் வந்துட்டு வேர்ல்டு மார்க்கெட்டில் கோல்டு சம்மந்தமான நியூஸஸ் எதுவும் இல்லை. அதனால வந்துட்டு கோல்டு வந்து சும்மா அப்படியே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஃபர்தராக எப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ வைக்கி வந்துட்டு $2600 வந்து கட் பண்ணால் ஒரு லோ இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ அதுக்காக தான் பக்கத்தில் வந்துட்டு $2608 வரைக்கும் பக்கத்தில் வந்துட்டு திரும்பி வந்துட்டு மேலே ஏறி போயிருக்கு. இப்போ $2620 உடைக்காமல் அப்படியே ஃபர்தராக ட்ரேட் ஆக ஆரம்பிச்சதுன்னா $2600 வந்து உடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. உடைச்சதுன்னா இங்கேயும் வந்துட்டு ஒரு சின்ன லோ வரதுக்கு, லோனில் அந்த ரேட்டில் வந்து கம்மியாக வரதுக்கான சான்சஸ் இருக்குது. 7050 அந்த மாதிரி ரேஞ்ச் வரலாம். நாளைக்கு என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா 7050 டு 7100க்குள்ளார இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது இப்போக்கி ரேஞ்சுக்கு. காலையில் வந்துட்டு இந்த ப்ரைஸில் வந்து சேஞ்ச் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். இப்போக்கி இதுதாங்க நிலவரம். ஓகேங்களா? அடுத்தது வந்து ஐடிசி வந்துட்டு வாங்காதவங்க வாங்குங்க. உங்களுக்கு வந்து ஐடிசியை வந்துட்டு ரவுண்ட் அப் பண்ணணும்னா 10 ஷேர்ஸ். இப்போ வந்துட்டு நீங்கள் வந்துட்டு 5 ஷேர் வச்சுருந்தீங்கன்னா திரும்பி ஒரு 5 ஷேரை வாங்கி ரவுண்ட் பண்ணிடுங்க. அப்போ தான் ஐடிசி ஹோட்டல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இதையும் மறந்துடாதீங்க. இன்னும் 2 நாள் தான் இருக்குது. நாளைக்கு ஒரு நாள் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு நடுவில் வந்து கிறிஸ்மஸ் லீவ் வந்துடும். அதுக்கப்புறம் வியாழன் வெள்ளி 2 நாள் மட்டும்தான் ட்ரேட் இருக்குது. அதனால வந்துட்டு ட்ரேட் டேஸ் வந்துட்டு 2 இல்லைன்னா 3 நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளார நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கிட்டா தான் உங்களுக்கு ஐடிசி ஹோட்டல் வந்து கிடைக்கும். அவங்க வந்து டிமெர்ஜ் பண்ணுறாங்க. அந்த டிமெர்ஜ் டீட்டெயில் உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். 10 ஷேருக்கு ஒரு ஷேர் வந்து ஐடிசி ஹோட்டல் வந்து தரப்போகிறாங்க. அதையும் நீங்கள் வந்து பார்த்துங்க மறக்காமல். எத்தனை எப்படி சொல்கிறது, ஒன்று ரெண்டு கம்மியாக இருந்தாலும் நீங்கள் வாங்கி வச்சுருங்க. இல்லைனா அந்த ஐடிசி ஹோட்டல் வந்து கிடைக்காம போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து மறக்காமல் ஒன்று ரெண்டுங்கிறதுக்காக விட்டுறாதீங்க. ஒன்று ரெண்டாக வந்து வாங்கிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அந்த ஐடிசி ஹோட்டல் டிமர்ஜுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போக்கி இதுதான் அப்டேட்டு. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.